வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. தமிழக ரேஷன் கடைகளில் புதிய திட்டம். இனி எடை குறைவு பிரச்சனை இருக்காது. வெளியான அசத்தல் அறிவிப்பு. ரேஷன் கடைகளின் மூலமாக நுகர்வோருக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய், கோதுமை உள்ளிட்ட ரேஷன் பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் தற்போது வரையிலும் விரல் ரேகை பதிவின் மூலமாகவே ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இப்படி இருக்கையில் தற்போது ரேஷன் கடை தொடர்பாக முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதாவது விரைவில் ரேஷன் கடைகளில் புதிய வகை தராசுகள் பயன்படுத்தப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. ப்ளூடூத் அல்லது USB கேபிளை பாயிண்ட் ஆஃப் செல் கருவியுடன் இணைத்து பயன்படுத்தும் வகையிலான புதிய எலக்ட்ரானிக் தராசுகள் அளவைக்கு பயன்படுத்த உள்ளன. அளவையாளர் தராசில் எவ்வளவு எடைக்கு பொருள் வைக்கிறாரோ அந்த எடை அளவு உடனுக்குடன் ரசீதாக வழங்கப்படும். இதனால் ரேஷன் பொருட்களை எடை குறைவாக விநியோகிப்பது போன்ற முறைகேடுகள் தடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு நல்ல முன்னெச்சரிக்கை ஏற்பாடாக இது பார்க்கப்படுகிறது. நல்ல ஒரு சூப்பரான விஷயமாகவும் இது பார்க்கப்படுகிறது. மக்கள் வந்து பயம் இல்லாமல், ஒரு டவுட் இல்லாமலே வாங்கிக்கலாம். இனிமேல் எப்போ இது அமலுக்கு பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரிய வரல.